ஒன்னு சாப்பிட்டாலும் வயிறு ஃபில் ஆகிடணும். அதே மாதிரி ஈஸியாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். அப்போ கட்டாயமாக இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நீங்கள் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம், இல்லைன்னா நைட்டு டின்னராகவும் கூட எடுத்துக்கலாம். அதில் உள்ளே வைக்கக்கூடிய ஸ்டஃபிங்கை பொறுத்து நீங்கள் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ ஹெவியாக சாப்பிட்லாம் அப்படின்றத நம்மளே டிசைட் பண்ணலாம். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்க Kayal Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா அப்டேட்ஸ் உடனே வந்துடுங்க. இந்த சிக்கன் பேக்கெட் எப்படி செய்யலாம், அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை அப்படின்றத பார்க்கலாமா? இப்போ பேனில் நீங்கள் எண்ணெய் அல்லது பட்டர் பயன்படுத்திங்க. அதில் பொடிசாக நறுக்கி வச்சிருக்க ஒரு பத்து பூண்டை அதோட சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. வெங்காயம் பொடிசாக நறுக்குனது ஒரு மூணு பல்லாரி வெங்காயம் எடுத்திருக்கேன். இது கூட கொத்தமல்லி இலை, புதினா இலை, பச்சை பட்டாணி, கேரட், முட்டைக்கோசு இந்த மாதிரி உங்களுக்கு விருப்பமான காய்கறிகள் எல்லாமே சேர்த்துக்கலாம். அதாவது தண்ணி காய்கறியாக இருக்கக்கூடாது. காலிஃப்ளவர் இந்த மாதிரி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். காய்கறிக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு வதக்குங்க. இந்த டைமில் நம்ம சிக்கன் ஆட் பண்ண போகிறோம். இதுக்கு நான் போன்லெஸ் சிக்கன் எடுத்திருக்கேன். அதோட மிளகுத்தூள், உப்பு, கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா வேக வச்சிடுறேன். ஸோ காய்கறியில் நான் சோளமும் சேர்க்குறேன். காரத்துக்கு கொஞ்சமாக மிளகுத்தூளும் இதோட சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இதில் நம்ம எவ்வளோவுக்கு வேணாலும் ஃபில்லிங் ஆட் பண்ணிக்கிட்டே போகலாம். நமக்கு ஒன்று சாப்பிட்டாலும் வயிறு ஃபில் ஆகிடும் அப்படின்னு குடமிளகா பாதி குடமிளகா கட் பண்ணி இதோட சேர்த்துங்க. இதில் காரத்துக்கு ரெட் சில்லி சாஸ் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கும், சோயா சாஸ் அரை டேபிள் ஸ்பூனும், டொமேட்டோ சாஸ் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கும் இதோட சேர்க்குறேன். உப்பு உங்களுக்கு எக்ஸ்ட்ரா தேவை அப்படின்னா அதையும் சேர்த்துங்க. இப்போ நமக்கு சிக்கன் நல்லா வேக வச்சு தண்ணியை நல்லா வத்த வச்சிடுங்க. இதை பிளண்டரில் நல்லா பொடி பண்ணி எடுத்துருங்க. இல்லைன்னா கையால் பிச்சா கூட நல்லா பிச்சு வந்துடும். அதையும் இதை சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் நீங்கள் காரம் இப்போ நம்ம எக்ஸ்ட்ராவாக சேர்க்குறோம். ஸோ கொத்தமல்லி, ஸ்ப்ரிங் ஆனியன்ஸ் இந்த மாதிரி நீங்கள் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நல்லா வதக்கினதுக்கப்புறம் ஆறுனதுக்கப்புறம் இதை ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம். இப்போ ரம்ஜான் டைமில் இதெல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா எந்த ஃபில்லிங் கூட நம்ம எடுத்து பயன்படுத்தலாம். இப்போ நான் அப்படி தான் அந்த ஃபில்லிங்கை நான் பண்ணி வச்சுட்டேன். இப்போது இதுக்கு வந்து என்னென்ன சமோசாலாம் இதை பண்ணிக்கலாம். அப்புறம் முர்த்தபா மாதிரி நீங்கள் ஃபில் பண்ணி அதை செய்கிறதுனாலும் செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி கட்லெட்டு கூட இந்த ஃபில்லிங்கை நீங்கள் உருளைக்கிழங்கு சேர்த்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம். இப்போ நான் சமோசா சீட் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ சமோசா சீட்டில் தான் இந்த பேக்கெட் நம்ம பண்ண போகிறோம். இதை சீல் பண்ணுறதுக்காக நம்ம மைதா மாவு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் கலக்கி வச்சுருக்கேன். அதில் நடுவில் இப்படி ப்ளஸ் டைப்பில் சமோசா ஷீட்டை வச்சுட்டு இதை வந்து நல்லா அந்த கா மைதா சீல் வச்சு நம்ம சீல் பண்ணிவிடுவோம். பிரியாமல் நீட்டாக வரும். ஸோ இந்த மாதிரி நாலாபுறத்துலையும் நம்ம பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி நம்ம ஃபில் பண்ணி வச்சுட்டு ஸ்டோர் பண்ணி கூட ஃப்ரீசரில் வச்சுட்டு நம்ம தேவைப்படும் போது எடுத்துக்கலாம். ரம்யமான மாலை பொழுது வீட்டில் வச்சிருக்கக்கூடிய புதினா தாங்க. ஸோ இன்னைக்கு அன்னைக்கு ஸ்டஃப் பண்ணதை எடுத்து நம்ம பண்ண போகிறோம். அதுக்கு முட்டையை அதோட போட்டு பொரிக்காமல் இன்னும் கொஞ்சம் நல்ல ஃபில்லிங் வந்து அது நல்லா இருக்கணும், இன்னும் டேஸ்டியாக இருக்கணும் அப்படின்னா ரெண்டு முட்டையை எடுத்து அதோட ஆரிகானோ கொஞ்சம் சேர்த்துருக்கேன், சில்லி ஃப்ளேக்ஸ் கொஞ்சம் சேர்த்துருக்கேன், உப்பு, மிளகுத்தூள் இதெல்லாம் சேர்த்துட்டு அதை டிப் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ நம்ம ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்தோம் அப்படின்னா, ஃப்ரீசர்லேருந்து எடுத்தோம் அப்படின்னா பயங்கரமாக ஒட்டிக்கிட்டு இருக்கும். ஸோ நம்ம எப்போதுமே ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி எடுத்து வச்சிடணும். ஸோ இப்போ எடுத்து வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக வரும். அது மாதிரி வந்ததுக்கப்புறம் நீங்கள் இதை வந்து முட்டையில் நல்லா டிப் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து அதை பிரெட் க்ரம்ஸில் நம்ம போட்டு எடுத்தோம் அப்படின்னா நல்ல ஒரு பார்க்குறதுக்கு நல்ல ஒரு கிறிஸ்பியாகவும் நல்ல முர்த்தபா மாதிரி ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். ஸோ பிரெட் க்ரம்ஸ் வச்சுருக்கிறது கொஞ்சம் பெரிய பவுலாக இருக்கட்டும் அப்படின்னு நான் அதை நான் மாற்றிருக்கேன். ஸோ இதை ரெண்டு கோட்டிங் கொடுத்தீங்க அப்படின்னா இன்னும் பக்காவாக டேஸ்ட்டாக நல்ல ஃபில்லிங் வந்து பிரியாமல் நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையுமே நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா ஒன்று சாப்பிட்டாலும் நல்லா ஹெவியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ உள்ளே வைக்கக்கூடிய ஃபில்லிங் வந்து நம்ம நல்ல ஒரு வெஜிடபிள்ஸ் அதிகமாக சேர்த்து நல்ல ப்ரோட்டீன் இருக்கக்கூடிய சிக்கன்லாம் நம்ம சேர்த்துருக்கோம். அல்லது முட்டை கூட நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பன்னீர், வெஜ்லேயும் மஷ்ரூம் எல்லாமே நம்ம ஆப்ஷனல் தாங்க. ஸோ இது எல்லாத்தையுமே டிப் பண்ணி வச்சுட்டோம். இப்போ ஆயிலில் டீப் ஃப்ரை தான் பண்ண போகிறோம். இது நீங்கள் ஏர் ஃப்ரையரில் கூட கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிட்டு பண்ணிக்கலாம். இது ஒரு பக்கம் கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் திரும்பி போட்டுட்டு மறுபக்கமும் பொன் வறுவலாக பொரித்து எடுத்துட்டிங்கன்னா போதும், சூப்பராக இருக்குங்க. நம்ம எண்ணெய்க்கு தகுந்த மாதிரி ரெண்டோ அல்லது ஒன்றோ அந்த சட்டிக்கு தகுந்த மாதிரி நம்ம டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ சுவையான சிக்கன் பாக்கெட் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதோட சாஸ் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. ஈவினிங் டைமில் குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். இப்போ நோன்பு டைமில் இது ஒன்று சாப்பிட்டாலே போதும், கஞ்சி ஒரு கப் குடித்தாலே போதும், வயிறு நல்லா ஃபில் ஆகிடும். இன்னைக்குள்ள ரமலான் கேள்விக்கான பதிலை இதுலேயே நீங்கள் சென்ட் பண்ணிவிடுங்க. அதோட உங்கள் பேர், ஊர் அதையும் சேர்த்தே சென்ட் பண்ணிவிடுங்க. உண்ணுங்கள், பருகுங்கள், வீண் விரயம் செய்யாதீர்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். நன்றி.